Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அரிசியில் நான் எப்படி சூப்பராக இட்லி செய்கிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. சின்ன சின்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்லேயும் இதை மாதிரி நல்லா புசு புசுன்னு சூப்பரான இட்லி கிடைக்கும். நம்ம வந்து அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தான் இதில் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் பாருங்கள். எங்கள் ஊரில் இந்த ரேஷன் அரிசி தான் போடுறாங்க. நான் இதில் தான் இப்போ இட்லி செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா நாலு பங்கு வந்து நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். நாலு இது இதில் அரிசி ரேஷன் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதையே நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம ரேஷன் அரிசியை வாஷ் பண்ணும்போது நல்லா தேய்ச்சி தேய்ச்சி வாஷ் பண்ணணும். அப்போ தான் அதில் வந்து அதில் இருக்க அழுக்கு எல்லாமே போகும். நல்லா ரெண்டு கையில் போட்டு தேய்ங்க. வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வைக்கணும். ஊற வச்சிட்ட பிறகு அப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா அது வேஸ்ட்டு. அதனால் ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு தண்ணிக்கு நாலு தண்ணி போட்டு அலசுங்க. அப்போ தான் அதில் இருக்க சத்தை எல்லாமே போகும். நல்லா நிறைய தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து ஊற வச்சிடலாம். இதில் ஒரு பங்கு வந்து உளுந்து போடுறேன் நான். உளுந்து கொஞ்சமாக வெந்தயம், ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ இதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வெந்தயத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அப்புறம் வாஷ் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கூட ஊறலாம்.
அள்ளுங்க கையில் கையில் வள்ளுங்க.
இதை பாருங்கள் எப்படி வந்து செண்டு மாதிரி அரைச்சிருக்கோன்ட்டு உளுந்து இதை மாதிரி அரைச்சி எடுங்க. உளுந்து வந்து போட்டுட்டு தான் வந்து தண்ணி தெளித்து அரைக்கணும். உளுந்து அரைச்சி எடுத்த பிறகு நம்ம இதிலேயே அரிசியை போட்டு அரைச்சிடலாம். ஆனால் அரிசி போட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசியை போடுங்க. அப்போ தான் கல் சூடாகாமல் மாவு வந்து ரொம்ப புளிச்சு போகாமல் கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா அரிசியும் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து அரிசியும் உளுந்தையும் சேர்த்து நல்லா கலச்சி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். நம்ம இப்போவே நல்லா வந்து உப்பு போட்டு கலக்கி எல்லாத்துலேயும் ஊற்றிடணும். பொங்கி வந்த பிறகு ரொம்ப கலக்கணுன்ற அவசியமே கிடையாது. கலக்கவும் கூடாது. ரொம்ப கலக்கினாலும் அந்த இட்லியோட சாஃப்ட் தன்மை போயிடும். பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் நல்லா மாவு புளிச்சு வந்திருக்கு பாருங்கள்.
எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம ரொம்ப கலக்காமல் சும்மா மேலோட்டமாக கலக்கி எடுத்துக்கலாம். இட்லி மாவு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இதே கன்சிஸ்டன்சியில் தோசை ஊற்றினாலுமே சூப்பராக வரும். நான் வந்து இன்றைக்கி இட்லி தான் ஊற்ற போகிறேன். ஒரு சிலர் துணி போட்டும் ஊற்றுவாங்க, பட் நான் துணியெல்லாம் போடல. அப்படி எண்ணெய் தேய்ச்சிட்டும் ஊற்றலாம். நான் வந்து அப்படியே தான் ஊற்ற போகிறேன். எண்ணெய் தேய்க்காமே இந்த இட்லி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும் ஒட்டாமல். வீடியோவோட லாஸ்ட்டில் கண்டிப்பாக காமிக்கிறேன் பாருங்கள். ரேஷன் அரிசியே இனிமேல் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை மாதிரி ரேஷியோவில் போட்டு அரைச்சி பாருங்கள். சூப்பராக இட்லி நல்லா மல்லிகைப்பூ போல் நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வரும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம வந்து இட்லியை எடுத்து அதுக்குள்ளே வைக்கணும். இட்லி மாவு ஊற்றி வச்சுருக்கோம்ல, அதை தண்ணி கொதிக்காமே வைக்கக்கூடாது. கொதித்து நல்லா ஆவி வர அளவுக்கு வேகட்டும். வெந்த பிறகு நமக்கு சைட்லெல்லாம் ஆவி வரும். அப்போவே தெரிஞ்சுக்கலாம் இட்லி நல்லா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அட்லீஸ்ட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே இட்லி வெந்துடும். இப்போ நம்ம இட்லியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இப்போ இதுலேருந்து நான் இட்லியை எடுத்து காமிக்கிறேன். ரேஷன் அரிசியில் சுட்ட இட்லிங்க இது. நீங்களும் கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.